எத்தனையோ கோயிலுண்டு, எத்தனையோ சாமியுண்டு, ஏ ஜாமி நீ இருக்க கோயில் தேடி போனதில்ல. கையெடுத்து கும்பிட்டு நான் உன்கிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் பொழைச்சு வா அம்மா, ஏ அம்மா எழுந்திருச்சு வாம்மா, மனசு பதறுதம்மா, செல்லம்மா செல்லம்மா வாம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்துக்காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்துக்காளி அம்மாவே, செல்ல மக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா, செல்ல மக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னிடமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ என் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா நீ என்ன அம்மோன்னு கூப்பிட்டியே, அம்முக்குட்டி வந்திருக்கே பேசாம கிடக்குறியே. என்ன நீ ஆளாக்க எத்தனையோ கஷ்டப்பட்ட, பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே முத்து காளியம்மாவே, செல்லமக வந்திருக்கே கண்மூடிச்சு பாரம்மா, செல்லமக வந்திருக்கே கண்மூடிச்சு பாரம்மா. கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ண பார்க்காம எடவளத்த ஆத்தானி எங்காடு கேக்குதம்மா. ஊரில் உள்ள திருநாயும் சோறு நீ போடுவன்னு நம்ம வீட்டு வாசலில வாழாட்டி நிக்குதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்துல நீ வளர்த்த மாமரமும் காய்ச்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க ஏங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே முத்து காளி அம்மாவே, செல்லமக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா, செல்லமக வந்திருக்கே கண் மூடிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா, செல்லமக வந்திருக்கே வாய் திறந்து பேசம்மா. Thank you sir.
Hello, எங்களது குடும்பத்து சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்களது குடும்பத்து சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது எங்கள் அம்மாவை நினைத்து எங்களுடைய நாங்கள் செய்ய வேண்டிய அந்த பொறுப்பினை எங்கள் சார்பாக எங்கள் அம்மாவை நினைவுபடுத்தி எங்களுக்கு மீண்டும் எங்களோட எங்களுடனும் உங்களுடனும் இருப்பதை உறுதி செய்த நமது யோகாஸ்ரீக்கு எங்களது குடும்ப சார்பாக ஐயாயிரத்தி ஒன்றை அன்பளிப்பாக அளிக்கின்றோம்.
ரொம்ப நன்றி.
நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். இந்த பாடல் வந்து நான் கம்போஸ் பண்ணி இதை அம்மாவுக்காக பாடின ஒரு பாடல். இந்த பாடல் மூலியமாக தான் நான் வந்து உலகத்துக்கு தெரிய ஆரம்பித்தேன். இந்த பாடல் மூலியமாக தான் நான் தெரிய ஆரம்பித்தேன். நான் இன்னைக்கு வந்து இந்த பாடல் கம்போஸ் பண்ணி பாடினதுக்கு அப்புறம் இவ்வளோ வருடம், கிட்டத்தட்ட வந்து ஆறு வருடத்துக்கு மேலே ஆகுது. இன்னைக்கு எனக்கு இந்த பாடலில் இப்போ யோகஸ்ரீ பாடும்போது இருந்த அந்த உணர்வு எனக்கு என்றைக்குமே இருந்ததில்லைங்க. நான் நான் மனசார சொல்கிறேன். ஏன்னா அவங்க பாடின பாடல் வந்து இப்போ இந்த பாடல் வந்து நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமிய ஸ்டைலில் பண்ணக்கூடிய ஒரு பாடல். இவங்களுக்கு சினிமா பாடலாக இருக்கட்டும், அந்த சங்கதியும் அருமையாக வருது. அதே மாதிரி அந்த கிராமத்துக்குன்னு ஒரு சங்கதிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் அவ்வளோ அருமையாக பாடுறாங்க. நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேம்மா. நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் வரணும், நீங்கள் எல்லா விதமான வெர்சடைல் பாடல்களும் நீங்கள் பாடணும்ட்டு இந்த இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அதேமாதிரி நம்ம அம்மா முத்துக்காளி அம்மாக்கிட்டையும் அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே இருக்கும். இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய அன்பு தங்கைக்கு.
சார், நீங்கள் அந்த பாட்டு ரொம்ப நல்லா பண்ணீங்க. நான் அந்த பாட்டு நான் கேட்டே இருப்பேன் சார். நானும் அப்பாவும் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பாடினதை நான் கேட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் சார் இந்த சாங்.
தம்பியை தம்பியை பற்றி பேசணும். சினி ஃபீல்டுக்கு போகும் முன்னால் தம்பியோட ப்ரோக்ராமில் நான் போய் பாடியிருக்கேன். தம்பிக்கிட்ட சம்பளம் வாங்கியிருக்கேன். அவங்க சொந்த ஊருக்கு போய் அப்போ பார்த்த உடனே அக்கா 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 அக்கான்னு பதறுவாப்புல. இப்போ இவ்வளோ பெருசாக ஆயிட்டாப்லையே, நம்மளை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டவுட்டில் ஃபோன் பண்ணேன். அப்பா நான் காலை காரைக்குடியிலேருந்து கலை க கலை பேசுகிறேன் அப்படின்னு. அக்கா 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 சொல்லுங்கக்கா, அதே அதே பதட்டம், சொல்லுங்கக்கா அண்ணன் எப்படி இருக்காங்க, பாப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த பணிவு தான் இவ்வளோ பெருசாக ஆக்கியிருக்குன்னு நான் இது ப நினைக்கிறேன். இன்னும் தம்பி மேல் மேலும் வளரணும்னு ரொம்ப வாழ்த்துறேன். தேங்க்யூப்பா.